அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முன்னால் ஒரு காலத்திலே ஒரு அரசன் இருந்தான். அந்த அரசனிடத்திலே ஒரு சூனியக்காரர் இருந்தார். அவருக்கு வயதாகிவிட்டது. இப்பொழுது அந்த சூனியக்காரர் அரசரிடத்திலே சொன்னார், எனக்கோ வயதாகிவிட்டது, நான் படித்த சூனியம் நிறைய இருக்கிறது, நான் செத்து போய்விட்டால் அதை அப்படியே என்னோடு அழிந்து போய்விடும். யாரையாவது ஒரு சிறுவனை எனக்கு அனுப்பு, நான் அவருக்கு மொத்தத்தையும் சொல்லித் தருகிறேன். அரசன் ஒரு சிறுவனை தேர்வு செய்தார், அனுப்பினார். அந்த சூனியக்காரரிடத்திலே மொத்த தந்திரத்தையும் படிக்கச் சொன்னார். போகும் வழியிலே ஒரு மார்க்க அறிஞர் இருந்தார், வேதம் படித்தவர். அவர் பேசும் வார்த்தை இந்த சிறுவனின் காதுகளில் விழ, சூனியக்காரரின் மீது இருக்கிற ஈர்ப்பை விட இந்த மார்க்க அறிஞர் மீது இந்த சிறுவனுக்கு இயல்பாகவே ஈர்ப்பு ஏற்பட்டது. அந்த சபையில் போய் அமர்ந்தார். அவர் சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் உள்வாங்கினார். மனதிற்கு திருப்தியை தந்தது. ஒரு கட்டத்தில் அவர் எந்த வேதத்தையும் எந்த இறைவனையும் வணங்குகிறாரோ அந்த ஏக இறைவனை இந்த சிறுவன் ஏற்றுக்கொள்கிறார். ஈமான் கொண்ட நிலையிலே கலிமாவையும் சொல்லிவிடுகிறார். சூனியக்காரரிடத்தில் இந்த பையன் தாமதமாக செல்வதனால் சூனியக்காரன் திட்டுகிறான். தன்னுடைய அறிஞரிடத்திலே, தன்னுடைய ஆசானிடத்திலே வந்து உட்கார்ந்து விவரத்தை சொல்கிறார். என்ன செய்வது? உங்களிடத்தில் படிக்க வேண்டும் என்ற எனக்கு பிரியம் இருக்கிறது, ஆனால் சூனியக்காரர் என்னை திட்டுகிறார், ஏசுகிறார், என்ன செய்வது? வீட்டுக்கு போனாலும் தாமதமாக வந்ததற்கு ஏச்சி பேச்சு வாங்க வேண்டியது இருக்கிறது, என்ன செய்வது? தந்திரம் சொல்லிக் கொடுத்தார் ஆசிரியர். வீட்டிலிருந்து கிளம்புவதற்கு நேரமாகிவிட்டது என்று சூனியக்காரரிடத்திலே சொல். வீட்டுக்கு வந்தால் என்னை நிறைய நேரம் படிக்க சொல்கிறார், எனக்கு நிறைய கற்றுத்தருகிறார், எனவே அங்கிருந்து இங்கே வருவதற்கு நேரமாகிறது என்று வீட்டில் சொல். ரெண்டு இடத்திலும் பிரச்சனை சால்வ் ஆயிரும். என்னிடத்தில் சிறப்பாக படித்து விட்டு போ.
இப்படியே போய் கொண்டிருக்க ஒரு நாள் அவருக்கு ஒரு முடிவு. வழியில் ஒரு பிரம்மாண்டமான மிருகம் படுத்து கிடந்தது. அது அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், வழியில் போகக்கூடியவர்களுக்கு பெரிய இடைஞ்சலை கொடுத்து கொண்டிருந்தது. ஒரு கல்லை எடுத்தான் சிறுவன். வல்ல இறைவனிடத்திலே இப்படி வேண்டினான், இறைவா, நான் இருவரிடத்திலே படிக்கிறேன். ஒருவர் சூனியக்காரர், இன்னொருவர் மார்க்க விளக்கம் உள்ளவர். இந்த இருவரில் யாருடைய விஷயத்தின் மீது உனக்கு அதீத பிரியம் இருக்கிறதோ, மார்க்க அறிஞரின் மீது அவருடைய விளக்கத்தின் மீது உனக்கு பிரியம் இருந்தால், இதோ நான் இந்த கல்லை கொண்டு அடிக்கிறேன் இந்த மிருகத்தை, அதை நீ கொன்றுவிடு என்று சொல்லி கல்லை தூக்கினார், எறிந்தார். அந்த மிருகம் அப்படியே உயிரை விட்டது. அப்பொழுதுதான் புரிந்தான் அந்த சிறுவன், நாம் சூனியக்காரரிடத்திலே படிக்கிற ஞானத்தை விட மார்க்க கல்வியை சொல்லித்தரக்கூடிய அந்த பேரறிஞரின் ஞானம்தான் உண்மையானது என்று புரிந்தார்.
இவர் மார்க்கம் படித்தார், வேதத்தை படித்தார். ஒரு கட்டத்திலே பிறவி குருடர்கள், வெண்குஷ்டம் பிடித்தவர்கள், தொழு நோயாளிகள், இவர்களுக்கெல்லாம் அல்லாஹுவின் வேத வசனங்களை கொண்டு ஓதி பார்த்து அதிலிருந்து நிவாரணத்தை அல்லாஹ்விடத்திலே வேண்டினார். அல்லாஹ் நிவாரணத்தையும் கொடுத்தான். இந்த செய்தி ஊர் முழுக்க பரவியது. இந்த சிறுவனிடத்திலே போனால் தீராத நோய்களும் தீர்ந்து போய்விடும் என்று எல்லாருக்கும் பரவியது. அரசவையின் மந்திரி சபையில் ஒருவர் இருந்தார். அவர் பிறவியிலேயே குருடர். அந்த குருடரின் காதுக்கும் இது எத்தியது. ஒரு சிறுவன் இருக்கிறானாம் ஊரிலே, அவனிடத்திலே போனால் பிறவி குருட்டையும் சரி செய்வானாம். இந்த பிறவி குருடர் நிறைய பரிசல்களை எடுத்துக்கொண்டு சிறுவனுக்கு முன்னால் கொண்டு வைத்தார். இது எல்லாம் உனக்குத்தான் சொந்தம், எனக்கு கண் பார்வை எப்படியாவது குடுவேன் என்று கேட்டார் அந்த மந்திரி. சிறுவன் தாமதிக்காமல் பதில் சொன்னான், நான் எந்த கண் பார்வையும் கொடுக்க முடியாது, நான் உங்கள் நோய்க்கு நிவாரணத்தை தர முடியாது, நிவாரணத்தை தரக்கூடியவன் அல்லாஹ் என்றான். சொன்ன மாத்திரத்திலேயே அந்த மந்திரியின் உள்ளம் கொஞ்சம் அசைந்தது. உடனேயே பிடித்துக் கொண்டு சிறுவன் சொன்னார், நீங்கள் அந்த ஏக இறைவன் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டால் நிச்சயம் அவனிடத்திலே சொல்லி உங்களுக்கு பார்வையை அல்லாஹ் தருவதற்கான வழிவகை செல்கிறேன். உடனே மந்திரி கலிமாவை சொன்னார், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். சிறுவன் அல்லாஹ்விடத்திலே கையேந்தினார், இறைவா இவருக்கு பார்வையை கொடு. அல்லாஹ் பார்வையை கொடுத்தான். மகிழ்ச்சியாக மந்திரி அரசவைக்கு திரும்பினார். அன்றைய தினம் குதூகலமாக சந்தோஷமாக மந்திரி இருக்கிறார். அரசர் கேட்டார், என்னப்பா இது, இத்தனை நாள் உனக்கு கண் பார்வையே இல்லை, திடீரென்று பார்வை வந்து விட்டதே, என்ன ஆச்சரியம், என்ன அதிசயம் இது என்று அரசர் கேட்டார். மந்திரி சொன்னார், எந்த அதிசயமும் இல்லை, என்னுடைய இறைவன் எனக்கு பார்வையை தந்தான். அரசர் சொன்னார், நான் தானே உனக்கு இறைவன், என்னை விட யார் இருக்கிறார் உனக்கு இறைவன்? மந்திரி சொன்னார், உங்களையும் என்னையும் படைத்தவன் அவன்தான், அவனே இறைவன், அவன்தான் ரப்பு அல்லாஹ். இந்த வார்த்தையை கேட்டவுடன் அவனால் ஜீரணிக்க முடியவில்லை. இது நாள் வரை தன்னையே சதாவும் வணங்கிக் கொண்டிருந்த இறைவன் என்று ஏற்றுக்கொண்டிருந்த நம் கூடவே இருந்த மந்திரியா பேசுவது? யார் உனக்கு இதை சொல்லிக் கொடுத்தார்? சொல் சொல். சித்திரவதை செய்தார். இறுதியில் அந்த மந்திரி சொல்லிவிட்டார், எனக்கு சொல்லிக் கொடுத்தது இந்த சிறுவன் தான் என்று. சிறுவனை கூப்பிட்டார்கள். சிறுவனிடத்திலே கேட்டார்கள், யார் உன்னை படைத்தது? அல்லாஹ் என்றார் சிறுவன். யார் இதை உனக்கு சொல்லிக் கொடுத்தது? அவர் சொல்லவே இல்லை. சிறுவன், எனக்கு இவர்தான் சொன்னார் என்று. இக்காரணம் முன்னாலேயே அந்த ஆசிரியர் சொல்லியிருக்கிறார், ஏதாவது உனக்கு சிரமம் வந்தால் என்னை நீ காட்டி கொடுத்து விடாதே என்று. அந்த மனநிலையோடு இந்த சிறுவன் சொல்லவே இல்லை. ஒரு கட்டத்தில் உச்சகட்டமாக வற்புறுத்த பல்வேறு விதமான இடைஞ்சல்கள் கொடுக்க அந்த சிறுவன் தனக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியரை, அந்த வேதம் படித்தவரை சொல்லிக் கொடுத்து விட்டார். இவர்தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தது என்று. அந்த வேதம் படித்த பண்டிதரை கூட்டி வரப்பட்டது, அரசவையிலே நிப்பாட்டப்பட்டது. உன்னை படைத்தது யார் என்று அரசர் மறுபடியும் அந்த வேதக்காரரிடத்திலே கேட்டார். மார்க் அறிஞரிடத்திலே. அல்லாஹ் என்றார். இல்லை, என்னை தான் இறைவன் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும், திரும்பி விடு என்று எச்சரித்தார், மிரட்டினார். எந்த மிரட்டலுக்கும் உருட்டலுக்கும் அந்த ஆசிரியர், வேதம் படித்தவர், பயப்படவில்லை. இறுதியில் அவர் தலைமேல் ரம்பத்தை கொண்டு வைத்தார்கள். ரெண்டு துண்டாக வெட்டி எடுத்தார்கள். மந்திரியை கூப்பிட்டார். குருடாக இருந்து பார்வை கிடைத்தது அந்த மந்திரியை கூப்பிட்டார். மறுபடியும் என்னுடைய மதத்திற்கு திரும்பிவிடு என்று வற்புறுத்தினார். முடியவே முடியாது என்று அந்த மந்திரியும் சொன்னார். அதே போன்ற தண்டனை, மண்டையில் கொண்டு ரம்பத்தை வைத்தார்கள். ரெண்டு துண்டாக பிளந்தார்கள். சிறுவனை கூப்பிட்டார் அரசர். ஏற்றுக்கொள் என்னைதான் இறைவன் என்று, நீ கொண்ட கொள்கையெல்லாம் விட்டுவிடு என்று சொன்னார். சிறுவன் உறுதியாக சொன்னான், சத்தியமாக விடமாட்டேன், இதுதான் என்னுடைய வாழ்வும் மூச்சும். கடைசியில் அரசர் ஒரு யோசனை, இந்த சிறுவனை யாரெங்கே வாருங்கள் என்று கூப்பிட்டார். ஒரு பத்து பதினைந்து குண்டர்கள் வந்தார்கள். இந்த சிறுவனை இந்த மலைக்கு மேலே கூட்டி போங்கள், உச்சியில் போய் அங்கிருந்து கீழே தள்ளி விடுங்கள், உருட்டி விடுங்கள், பாறைகளோடு சேர்ந்து உருண்டு இவனும் செத்து போகட்டும் என்று அந்த அரசன் சொன்னான். பத்து பதினைந்து குண்டர்கள் இந்த சிறுவனை தூக்கி கொண்டு மலை உச்சிக்கு போனார்கள். தள்ள நினைத்தார்கள், என்னவோ தெரியவில்லை, ஏதோ தடுத்தது. தள்ள வந்தவர்களெல்லாம் கீழே விழுந்தார்கள். ஆனால் சிறுவன் மட்டும் தப்பித்து வீரநடை போட்டு அரசவைக்கு வந்தான். என்ன வருகிறாய்? உன்னை கூட்டிட்டு போன என்னுடைய ஆட்களை எல்லாம் எங்கே? அவர்களை எல்லாம் அல்லாஹ் பார்த்து கொண்டான். மறுபடியும் அரசன், யாரெங்கே வாருங்கள் இங்கே, இவனை கூட்டி போங்கள், கப்பலிலே ஏத்துங்கள், நடுக்கடலுக்கு போங்கள், நடுக்கடலுக்கு போய் ஆள் அரவமில்லாத இடத்திலே கல்லை கட்டி கடலுக்குள்ளே இந்த சிறுவனை இறக்குங்கள். அதே போன்று குண்டர்கள் கூப்பிட்டு போனார்கள். நடுக்கடலுக்கு போனார்கள். திடீரென்று கடலின் நடுவிலே பெரும் காற்றடித்தது, சூறாவளி காற்று. கப்பல் அங்குமிங்கும் ஆடியது. ஆடிய கப்பல் கீழே மூழ்கியது. மூழ்கியதிலே வந்த குண்டர்களெல்லாம் செத்து போனார்கள். அந்த சிறுவன் மட்டும் தப்பித்தார். வீரநடை போத்து மறுபடியும் வந்தார் அரசவைக்கு. அரசனுக்கு ஒண்ணுமே புரியவில்லை, என்ன செய்வது யோசித்தான். கடைசியில் சிறுவன் வழி சொன்னார், என்னை கொல்ல வேண்டும் என்று நினைத்தால் நான் சொல்வதை போன்று நீ செய்தால் மட்டும்தான் உன்னால் என்னை கொல்ல முடியும். என்ன செய்ய வேண்டும் சொல், உன்னை கொன்றாகுவேன். நீ சொல்லக்கூடிய வழியிலேயே வந்து உன்னை கொல்லுகிறேன். ஒன்றும் இல்லை, என்னுடைய அம்பு பையிலிருந்து அம்புகளை எடுத்து நீ என் என்னுடைய வில்லில் பூட்டும் சமயத்திலே ஒரு கல்லை எடுத்து அந்த அம்பில் வைத்து பிஸ்மில்லாஹி வரப்பில் குலாம், இந்த சிறுவனின் இறைவனான அல்லாஹுவின் பெயரை கொண்டு அடிக்கிறேன் என்று சொல்லி அடி, அது என் நெற்றி பொட்டில் பட வேண்டும், அப்படியே நான் இறந்து போவேன் என்று சொன்னார். அதே போன்று மக்களெல்லாம் ஒன்று கூட்டப்பட்டார்கள். ஒரு நாள் மைதானத்தின் நடுவிலே அந்த சிறுவன் சிலுவையில் மரத்திலே அறையப்பட்டான்.
அவனுடைய வில்லில் அவனுடைய அம்பு பையிலிருந்து அம்புகள் எடுக்கப்பட்டது, வில்லில் வைக்கப்பட்டது. அவன் சொன்னதை போன்று பிஸ்மில்லாஹி வரப்பில் குலாம் என்று சொல்லப்பட்டது. அவன் மேல் பட்டது. பட்ட மாத்திரத்திலே கை வைத்தார். அப்படியே கண்ணை மூடிவிட்டார் சிறுவன். இதை பார்த்த மாத்திரத்தில் கூடிய மொத்த ஊரும் இந்த சிறுவன் எந்த இஸ்லாத் எந்த மார்க்கத்தை ஏற்றிருந்தாரோ, எந்த சத்தியத்தை ஏற்றிருந்தாரோ, எந்த சத்தியத்திற்காக வேண்டி தன்னுடைய உயிரை விட்டாரோ அந்த சத்திய கொள்கையை மொத்த ஊரும் ஏற்றுக்கொண்டது. இப்பொழுது பேரதிர்ச்சி அரசனுக்கு. எதிலிருந்து மக்களை காக்க வேண்டும் என்று நினைத்தோமோ அதிலேயே போய் மக்கள் விழுந்து விட்டார்களே என்று சுத்தியிருந்த அரசரின் ஆட்களெல்லாம் கவலைப்பட, ஒன்னும் கவலை வேண்டாம், எல்லாருக்கும் இதே தண்டனை தான், அவர்களுக்கும் மொத்தமாக தண்டனை கொடுப்போம், யாரெல்லாம் திரும்பி நமக்கு நம்மின் பக்கம் வருகிறார்களோ விடுவோம், வராதவர்களை எல்லாம் மொத்தமாக கொல்லுவோம். தோண்டுங்கள் பெரிய குழியை, அந்த குழிக்குள்ளே நெருப்பை மூட்டுங்கள், யாரெல்லாம் என்னை ஏற்றுக்கொண்டு என் வழிக்கு வருகிறார்களோ அவர்களை விடுங்கள், ஏற்காதவர்களை எல்லாம் குழிக்குள்ளே தள்ளுங்கள், நெருப்பில் போய் சாம்பலாய் மண்ணாய் போகட்டும் என்று சொன்னான் அரசன். முடிவில் குழி தோண்டப்பட்டது, நெருப்பு மூட்டப்பட்டது. ஒவ்வொருவராக நெருப்புக்கு முன்னால் நிறுத்தப்பட்டார்கள். என்ன சொல்கிறீர்கள்? அரசனின் மதத்திலா அல்லது இந்த சிறுவனின் மதத்திலா, மார்க்கத்திலா? உறுதியாக சொன்னார்கள், சிறுவன் எந்த மார்க்கத்திலோ அதுவே எங்கள் மார்க்கம், அவனினுடைய இறைவன் தான் எங்களின் இறைவன். தூக்கி வீசுங்கள் குபி குழிக்குள்ளே வீசப்பட்டார்கள். இப்படியே ஒவ்வொருவராக ஒவ்வொருவராக ஊரின் ஒட்டுமொத்த மக்களும் வீசப்படும் அந்த வரிசையிலே பச்சிலம் குழந்தையை கையில் தாங்கியவாறு ஒரு பெண் அப்படியே தயங்கி தயங்கி வந்தாள். அவரின் உள்ளத்திலே, அந்த பெண்ணின் உள்ளத்திலே பயம் இல்லை, உயிர் பயம் இல்லை. ஆனால் தான் பெற்ற மகவு, சிறு குழந்தை, பால்குடி பருவத்தில் இருக்கும் குழந்தை, இதோடு சேர்த்து குழிக்குள்ளே விழப்போகிறமே என்ற ஒரு சின்ன பரிதாபமும் பாசமும் அவளை தடுக்க நினைத்தது. அல்லாஹ் அற்புதத்தை காட்டினான் காட்டினான். கையில் இருந்த குழந்தை பேசியது, தாயே, நீ ஒன்னும் பயப்படாதே, நீ இருப்பதுதான் சத்திய மார்க்கம், பயப்படாமல் விழு, அது குழி அல்ல, அது சொர்க்கத்திற்கான வழி என்று சொன்னது அந்த குழந்தை. தைரியத்தோடு அந்த குழந்தையை தூக்கி கொண்டு போனாள். அவளும் விழுந்தாள். ஊர் மொத்தமும் குழிக்குள்ளே விழுந்தது. நெருப்பில் கரிந்து போனார்கள் என்று அரசன் எண்ணினான். ஆனால் அவர்களுக்கு நெருப்பின் வழியாக இறைவன் சொர்க்கத்தை கொடுத்தான். நெருப்புக்கு வருவதற்கு முன்பாகவே, தூக்கி எறியப்படுவதற்கு முன்பாகவே அவர்களின் உயிர்களெல்லாம் கைப்பற்றப்பட்டது. வரலாற்றில் எழுதுகிறார்கள், எந்த குழியை ஊர் மக்கள் மொத்தத்தையும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்ற காரணத்தினாலே அவர்களை அழிக்க வேண்டும் என்று நினைத்து தோண்டி நெருப்பை மூட்டினானோ அந்த அரசன், அல்லாஹ் காற்றை வீசச் செய்தான். அந்த காத்து வேகமாக வீசியது. வீசிய வேகத்திலே நெருப்பு அப்படியே படர்ந்தது. படர்ந்த நெருப்பு அரசனையும் அவர்களின் ஆட்களையும் அப்படியே ஆட்கொண்டு விட்டது, கரித்து விட்டது. அங்கே மக்களை அழிக்க தோண்டிய குழி கடைசியில் அவனுடைய சவக்குழியாகவே மாறிப்போனது. மொத்த அரச பட்டாளமும் அந்த குழிக்குள்ளே சாம்பலாய் கரிந்து போனது. இதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொன்னார்கள். அன்பு பெருமக்களே, இங்கே இந்த வரலாறு நமக்கு நிறைய பாடம் சொல்கிறது. முக்கிய பாடம், சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு நிலைத்திருந்தால் அல்லாஹுவின் பேருதவி கிடைக்கும். துன்பங்களும் துயரங்களும் கஷ்டங்களும் பல்வேறு விதமான சோதனைகளும் அடுக்கடுக்காக உங்களை வந்து தொடர்ந்தாலும் கூட அல்லாஹ் இருக்கிறான் என்கின்ற உயர் சிந்தனையோடு, லட்சியத்தோடு, இறுக்கமான இறுதி உறுதியான இறை நம்பிக்கையோடு நம் வாழ்க்கையை நடத்தாட்டினால் ஏக இறைவன் அல்லாஹுவின் போர் பேருதவி கிடைக்கும் என்பதை நமக்கு சொல்லுகிறது. உலகில் வாழும் பொழுது நல்லதை நினைப்போம், நல்லதை எடுத்திருக்கிறோம், உறுதியாக அதில் நிலைத்திருப்போம். எல்லோருக்கும் நல்லது செய்வோம், யாருக்கும் தீங்கு செய்ய வேண்டாம். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும், தன்வினை தன்னையே சுடும். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.